குழந்தை வளர்ப்பு என்று வருகின்ற பொழுதோ குழந்தைகளை வளர்ப்பது ஆண்கள் பெண்களாகிய பெற்றோர்களுடைய பொறுப்பாக இருந்தாலும் அதில் குறிப்பாக ஈடுபடுவது என்பது அந்த கடமை பெண்களை தான் அதிகம் சாரும் என்பதை ஒருபோதும் நாங்கள் மறந்துவிடக்கூடாதுல்லா சல்லா உலை வல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் தன்னுடைய கணவனின் வீட்டுக்கு பொறுப்புதாரி என்று சொன்னார்கள் வகி மலத்துன் அன்ற ஐய அவள் அவளுடைய அந்த பொறுப்பை எப்படி செய்தாள் என்பதை பற்றி மறுமையிலே விசாரிக்கப்படுவாள் என்று சொன்னார்கள் அன்பா தாய்மார்களே சகோதரிகளே ஒரு பெண்ணுக்கு சமூக பொறுப்புகள் இல்லை வீட்டுக்கு வெளியே அவளுக்கு கடமைகள் கிடையாது ஒரு பெண்ணுக்குரிய கடமை என்பது கணவனுடைய வீட்டுக்குள் அந்த வீட்டின் காரியங்களை பராமரிப்பதில் கணவனுடைய உரிமையை பாதுகாப்பதில் கணவனுடைய சொத்துக்களை பாதுகாப்பதில் கணவனுடைய பிள்ளைகளை பாதுகாத்து வளர்ப்பதில் தான் இருக்கிறது அந்த பொறுப்பிலே அவள் துஷ்பிரயோகம் செய்தால் அந்த பொறுப்பினை அவள் பொறுபோக்கு செய்தால் அவள் நிச்சயமாக மறுமை நாளையில விசாரிக்கப்படுவார் அன்பார்ந்தவர்களே அந்த அடிப்படையில் பெண்கள் அவர்களுடைய அந்த பொறுப்பை விளங்க வேண்டும் பெண்களுக்கு வீட்டுக்குள் இருக்கின்ற பொறுப்பினை மிகப் பிரதானமானது பிள்ளைகளை வளர்ப்பதுதான் ஆணுடைய பொறுப்பு இருக்கிறது மனைவி பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஒரு தாய் தென் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு கணவன் என்ற அடிப்படையில் தந்தை என்ற அடிப்படையில் ஆண் பெரிய ஒரு பங்கு செலுத்த வேண்டும் ஆனால் நேரடியாக அந்த பொறுப்பு பெண்களை சாரும் ஏன் என்று சிந்தித்து பாருங்கள் பெண்களுக்கு ஏன் இந்த பொறுப்பு கணவனை பொறுத்தவரையில் ஒரு ஆண்மகனை பொறுத்தவரையில் அவள் அவர் அந்த வீட்டுக்கு உழைக்க வேண்டிய கடமை இருக்கிறது வீட்டை பராமரிக்க வேண்டிய கடமை இருக்கிறது அது அல்லாமல் பொருளாதாரத்தை தேட வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது அவர் கட்டாயம் வெளியேறி செல்ல வேண்டும் சமூக பொறுப்புகள் இருக்கின்றன பள்ளிகளை நிர்வகிப்பதாக இருக்கலாம் அல்லது மதுரசாக்க நிர்வகிப்பது பாடசாலைகளை நிர்வகிப்பது இதுவெல்லாம் ஒரு ஆண்மகனுடைய கடமை எனவே அவர் வீட்டை விட்டு வெளியேறி செல்வார் அது அவருக்கு கட்டாயமான நிலையாக இருக்கும் எனவே வீட்டுக்குள் இருந்து கொண்டு பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய கடமை பெண்களுடைய கடமைதான் எனவே இந்த பொறுப்பை விளங்க வேண்டும் நிறைய பெண்கள் என்ன நினைக்கிறாங்க முடங்கி இருக்கிறாரா அவங்க ரோட்டுக்கு போக அவங்க பஜாருக்கு போக ரெடி ஆகிறாங்க உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் போர்வையில பிள்ளைகளை கணக்கெடுக்காம வெளியே போக ஆரம்பிச்சிடுறாங்க தாய்மார்களே சகோதரிகளே நீங்கள் பொருளாதாரத்தை தேடவில்லை நீங்கள் சமூக கடமைகளிலே ஈடுபடவில்லை நீங்கள் குற்றம் பிடிக்க நிர்வகிக்கலாம் பொறுப்பை வழங்குங்க அல்லா உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வியும் நீங்கள் குற்றம் பிடிக்கப்படுகிற இடமும் உங்களுடைய வீட்டுக்குள் தான் இருக்கிறது என்பதை ஒருபோதும் விடக்கூடாது எனவே ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவன் மீது இருக்கின்ற கடமைகளும் சுமைகளும் அதிகம் பெண்ணை பொறுத்தவரையில் அவளுக்கு இருக்கிற கடமையும் சுமையும் வீட்டோடு சுருங்கியது என்பதை விடக்கூடாது எனவே முதலாவது ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டுக்கு பொறுப்புதான் என்பதை விளங்கிக் கொண்டு அந்த பொறுப்பிலே உண்டான பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற அந்த பகுதியை சரியாக விளங்க வேண்டும் இது முதலாவது புரிய வேண்டிய பகுதி